படம் எப்படி இருக்கு?
ஏ, படம் நல்லா இருந்துச்சுனே, நல்லா இருந்துச்சு. அவர் போட்டு ட்ரெஸ் மட்டும் நல்லா இல்லை, கொஞ்சம் மற்ற நல்லா இருந்துச்சு. பாட்டு நல்லா, ஆ, விக்ரம் நல்லா இருந்துச்சு. அந்த டான்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொ- இடையில குழப்பிருச்சு. அவர் நினைக்கிறது எங்களே குழப்பிருச்சு. படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. Okay, thank you.
Thanks.
நல்லா இருக்கு. தலைவர் பற்றி படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
செமையா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
செமையா இருக்கு. நேஷனல் அவார்டு உறுதியா கிடைக்கும்.
Okay okay. படம் நல்லா இருக்கு.
Super super.
படம் நான் தியேட்டர்ல வாய்ஸ் நல்லா இல்ல.
ஓகே. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு. ஆனா வாய்ஸ் புரியல.
நல்லா புரிய மாட்டேங்குது.
ஆ ஆ, பேசுறது புரிய மாட்டேங்குது. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சவுண்ட் எஃபெக்ட்லாம் செம்மையா இருக்கு. பட் அந்த அவர் சொன்ன மாதிரி புரியுது கொஞ்சம். அந்த வாய்ஸ் தான் கொஞ்சம் புரிய மாட்டேங்குது.
ஓகே. படம் படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
அவர் பா ரஞ்சித் அவர் ஸ்டைலில் அவர் படம் எடுத்திருக்காரு. நல்லா இருக்கு.
நடிப்புலாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. விக்ரம் பின்னிட்டார்.
மிரட்டிட்டாப்லனே, வேற மாதிரினே படமே வேற மாதிரி. அப்படிதானே டைவாவோட வந்து பார்த்தா தரமா பார்க்கலாம்.
படம் எப்படியா இருக்கு?
படம் ரொம்ப என்ன சூப்பரா இருக்கு. ஜி பிரகாஷ் இது விக்ரம் மிரட்டிட்டாருன்னு தரமா
நடிப்புலாம்
ஜி பிரகாஷ் வந்து நல்ல இடத்துல நல்ல மியூசிக்
தரமா இருக்கு. கூஸ் பம்ப்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்.
Okay okay.
நல்லா பாருங்க.
பீஸ்ஃபுல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சார் படம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு சார். விக்ரம் நடிப்பு எப்பயுமே அரக்கன் தான்.
தரமா இருக்கு.
தரமா இருக்கு.
ஓகே.
படம் மாஸ் தலைவா, வேற லெவல் படம். ஃபைட்லாம் செம்ம தரமா இருக்கு தலைவா.
ஓகே. படம்
வேற மாதிரினே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தானே படத்துல. தமிழ் சினிமாக்கு ஏதோ பெரிய சாபம் இல்லை. செகண்ட் ஹாஃப் பூரா கேவலமா இருக்கு. அப்பகலிப்டோன்னு ஒரு ஹாலிவுட்ல ஒரு படம் இருக்கும். அந்த படத்தோட கம்பேர் பண்றப்ப தரமா இருக்கு. அந்த படம் வந்து ரெண்டு ஆஸ்கார் எடுத்துச்சு. இந்த படம் கன்ஃபார்மா ஒரு ஆஸ்கார் வாங்கும்.
பரவாயில்ல, ஒன் டைம் வாட்சபிள் தான். ஒன் டைம்
படம் எப்படி இருக்கு?
படம் உண்மையிலே நல்லா இருக்கு. பா ரஞ்சித் என்ன சொல்ல வராரோ அதை கரெக்டாக அந்த கதையில சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம நினைச்ச மாதிரி இருக்காது. பா ரஞ்சித் இதுக்கு முன்னாடி எப்படி சொன்னாரோ அப்படி சொல்லலை, வேற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோட விக்ரமோட வாய்ஸில் சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்காது படம். அதுக்கும் மேலே ஒரு படி இருக்கு. எல்லாருமே வந்து நடிப்பு உண்மையிலே அவருக்கு அவருக்கு சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அவர் இப்போ பிச்சு எரிஞ்சிருக்காரு, வாழ்ந்திருக்காரு இந்த படத்துல. அவர் சொன்ன மாதிரியே வாழ்ந்திருக்காரு. ஆனால் படம் எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்க. உண்மையிலேயே நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நன்றி. ஆ நன்றி.
வேற லெவல் தல, சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
படம் மிரட்டிட்டானே. ஸ்கிரீன் பிளே வேற லெவல்ல இருக்குனே, தரமா இருக்குனே.
நடிப்பு தானே, அவர் நடிப்புல மெய் மறந்துட்டோம். ஒத்து வேற
செம்ம செம்மையா இருக்கு படம், தரமா இருக்கு.
படம் வேற லெவலு. பார்ட் டூ காண்டி வெயிட் பண்றோம்.
Okay, super.
படம் நல்லா இருந்துச்சு. படம் ரஞ்சித் அந்த படம் சூப்பரா எடுத்திருக்காங்க. விக்ரம் ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. அதை விட ஜிவி பிரகாஷ் மியூசிக் மிரட்டி விட்டாரு. படம் சூப்பரா பார்க்கலாம். தரமா.
படம் வேற லெவல் இருக்கு. விக்ரம் நடிப்பு சூப்பர்.
விக்ரம் தான் எப்பவுமே விக்ரம்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணே, சூப்பரா இருக்குண்ணே, வேற லெவல்ல இருக்குண்ணே. விக்ரம் ஆக்டிங் நல்லா இருக்குண்ணே, சூப்பரா, சூப்பர் சூப்பர். படம் நல்லா இருக்குண்ணே.
படம் திருப்பி திருப்பி பார்த்தா போர் அடிக்கா, சூப்பரா இருக்கு. நல்லா வந்து பாருங்களேன். தேங்க்யூனே.
படம் எப்படி இருக்கு?